அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1.
ஆ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ ஆமை. ஆ மை ஆமை.
இ இலை. ஈ லை இலை.
ஈ ஈட்டி. ஈ இட்டி ஈட்டி. உ உண்டியல். உ இன் டி ய இல் உண்டியல்.
ஊ ஊதல். ஊ த இல் ஊதல். ஏ எருது. ஏ ரு து எருது.
ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐராவதம். ஐ ரா வ த இம் ஐராவதம். ஓ ஒட்டகம். ஓ இ ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். நன்றி குழந்தைகளே.